வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் அறுநூற்று எண்பத்தொன்று முதல் அறுநூற்று தொன்னூறு வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. அறுநூற்று எண்பத்தொன்று. விண்ணியர் தலைவரும் வியந்திட வெனக்கு புண்ணிய பயனார் பூத்தசெம் பொன்னே. வானுலகத் தலைவர்களும் வியக்கும் அளவிற்கு நான் செய்த புண்ணியத்தின் பயனாக மலர்ந்து கிடைத்த செம்மை பொன்னே. அறுநூற்று எண்பத்திரண்டு. நால்வகை நெறியினு நாட்டுக வெனவே பால்வகை முழுதும் பணித்தபைம் பொன்னே. நால்வகை ஆன்மிக நெறிகளிலும் என்னை நிலைநிறுத்தும்படி எல்லா வகை ஒழுக்கங்களையும் பணிய வைத்த பசும் பொன்னே. அறுநூற்று எண்பத்தி மூன்று. எழுவகை நெறியினு மியற்றுக வெனவே முழுவகை காட்டி முயங்கிய பொன்னே. ஏழு வகை நெறிகளிலும் முழுமையாக நடக்கும்படி எல்லா வழிகளையும் காட்டி என்னோடு நெருங்கி இணைந்த பொன்னே. அறுநூற்று எண்பத்தி நான்கு. எண்ணிய படியெலா மியற்றுக வென்றனை புண்ணிய பலத்தாற் பொருந்திய நிதியே. நான் நினைத்தபடியே அனைத்தும் நிறைவேறும்படி புண்ணிய வலிமையால் என்னோடு சேர்ந்த மகா நிதியே. அறுநூற்று எண்பத்தைந்து. ஊழிதோ றூழி யுலப்புறா தோங்கி வாழியென் றெனக்கு வாய்த்தநன் நிதியே. யுகம் கடந்தும் குறையாமல் உயர்ந்து நிற்கும், நீ வாழ்க என்று எனக்காக அருளப்பட்ட நன்னிதியே. அறுநூற்று எண்பத்தாறு. இதமுற வூழிதோ றெடுத்தெடுத் துலகோர்க் குதவினு முலவா தோங்குநன் நிதியே. ஒவ்வொரு யுகத்திலும் உலக மக்களுக்கு நன்மை செய்ய எடுத்தெடுத்து பயன்பட்டாலும் எப்போதும் குறையாத நன்னிதியே. அறுநூற்று எண்பத்தேழு. இருநிதி எழுநிதி இயனவ நிதிமுதற் றிருநிதி எல்லாம் தருமொரு நிதியே. இரு நிதி ஏழு நிதி எனக் கூறப்படும் எல்லா வகைச் செல்வங்களையும் ஒருங்கே வழங்கும் ஒரே நிதியே. அறுநூற்று எண்பத்தெட்டு. எவ்வகை நிதிகளு மிந்தமா நிதியிடை அவ்வகை கிடைக்குமென் றருளிய நிதியே. எந்த வகைச் செல்வம் வேண்டினாலும் இந்த மகா நிதிக்குள் அதெல்லாம் கிடைக்கும் என்று அருளிய நிதியே. அறுநூற்று எண்பத்தொன்பது. அற்புதம் விளங்கு மருட்பெரு நிதியே கற்பனை கடந்த கருணைமா நிதியே. அற்புதங்கள் வெளிப்படும் அருட்பெரு நிதியாகவும் மனித கற்பனையைத் தாண்டிய கருணை நிறைந்த மகா நிதியாகவும் விளங்குபவனே. அறுநூற்று தொன்னூறு. நற்குண நிதியே சற்குண நிதியே நிற்குண நிதியே சிற்குண நிதியே. நல்ல குணங்களின் நிதியாகவும் உண்மையான குணங்களின் நிதியாகவும் குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிர்குண நிதியாகவும் ஞான ஒளி கொண்ட சிற்குண நிதியாகவும் விளங்குபவனே.